அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் இலக்கண பாக்களால் அமைந்ததுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். ராமனை தவிர தனக்கு ஆறுதல் வேறு இல்லை என்று கூறி வனத்திற்கு தன்னையும் உடன் அழைத்து போகுமாறு கோசலை தாய் ராமனிடம் வேண்டுதல். பாடல் எண் ஐநூற்றி மூன்று. இங்கே நம் இருவருக்காய் இருப்பவரும் யாரோ சொல், தங்கம் நீ அன்றி எம்மை தாங்குபவர் பேரும் சொல், பொங்கு கடல் என் துன்பம் போக்குமோ இவ்வூரும் சொல், எங்கும் எனக்கு உனை தவிர எவர் தருவார் ஆறுதல் சொல். இதுவே அந்த ஐநூற்றி மூன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இங்கே நம் இருவருக்காய் இருப்பவரும் யாரோ சொல் என்ற முதல் வரிக்கான விளக்கம், தனது மகனாகிய ராமனுடன் வனவாசம் செய்வதற்கு தன்னையும் தண்டக வனத்துக்கு அழைத்து செல்லுமாறு ராமனிடம் கோசலை தாய் மிகவும் அன்புடன் வேண்டிக் கொள்கையிலே தான் ராமனுடன் வனம் செல்ல விரும்புவதற்கு சில காரணங்களையும் குறிப்பிட்டாள். அவ்வாறு அவள் குறிப்பிடுகையில் அயோத்தியின் அரண்மனையாகிய இவ்விடத்திலே நம் இருவருக்காகவே என்று இருப்பவர்களோ, நம் இருவரின் நலத்திலே அக்கறை கொண்டவர்களோ என்று யாரேனும் இருக்கிறார்களா என்று கேட்டால் அவ்வாறு எவருமே இல்லை என்பதை நாம் அறிவோம். ஆயினும் ஒருவேளை யாரேனும் அவ்வாறு இருந்தால் என்னிடம் சொல்லுவாய் மகனே என்று கூறியவள், தங்கம் நீ அன்றி எம்மை தாங்குபவர் பேரும் சொல். தங்கம் என்று குறிப்பிடும் வண்ணம் மாற்று குறையாத தங்கத்தினை போன்று உள்ளத்தால் தூய்மையானவனும் குணநலன்களால் சிறந்தவனுமாகிய என் மகன் ராமனாகிய உன்னை தவிர எனக்கும் சீதை மற்றும் இலக்குவனுக்கும் இவ்வுலகில் வாழ உதவிகளை அளித்தே அவ்வுதவிகளால் எங்களை தாங்கி பிடிக்கும் பூமியைப் போலவே காத்து வரும் வேறு எவரும் அயோத்தியிலே இருந்தால் அவர்களது பேரினை சொல்லுவாய். வேறு எவரும் அவ்வாறு இல்லை என்பதே உண்மை என்பதை நீ அறிவாய் அன்றோ என்றும் கூறியவள், பொங்கு கடல் என் துன்பம் போக்குமோ இவ்வூரும் சொல். யான் கொண்ட துன்பமானது பொங்கி எழும் கடல் கொண்ட துன்பத்தை போலவே பெரும் துன்பம் கொண்டது. அத்தகைய பொங்கும் கடல் போன்ற பெருந்துன்பம் கொண்டுள்ள எமது துன்பத்தை போக்க இந்த ஊராகிய அயோத்தியிலே வாழ்ந்து வரும் எந்த உயிருமே முன்வராது. எங்கும் எனக்கு உன்னைத் தவிர எவர் தருவார் ஆறுதல் சொல். ஆனால் உன்னால் மட்டுமே யானடையும் துன்பங்கள் யாவையும் தீர்க்க முடியும் என்பதால் எனக்கு உன்னை தவிர ஆறுதல் தருவோர் எவருமே இல்லை என்று கூறி ராமனுடன் வனத்துக்கு செல்வதே தனது துன்பத்தினை தீர்க்க உதவும் ஒரே வழி என்று கோசலை தாய் ராமனிடம் கூறினாள். இதுவே இந்த ஐநூற்றி மூன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.